கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலை கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே.பி. முனுசாமி திறந்து வைத்தார். குருபரப்பள்ளி, நேர்லகிரி, வேப்பனஹள்ளி ஆட்டோ ஸ்டாண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் வேப்பனஹள்ளி மேற்கு கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் ராமமூர்த்தி, சைனீஸ் கிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே.பி. முனுசாமி திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு தர்பூசணி, மோர், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அசோக்குமார், கழக பொதுக்குழு உறுப்பினர் சதீஷ்குமார், காவேரிப்பட்டணம் ஒன்றிய குழு தலைவர் ஃபயூர் ரவி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக இணை செயலாளர் மனோரஞ்சிதம் நாகராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலீல்பாய், கல்யாணி, ஒன்றிய கழக நிர்வாகிகள் திம்மராஜ், சாமண்ணா, ஜெய் எல்லப்பா, ரேவதி லோகநாதன், பதி, கிருஷ்ணன், யுவராஜ் மற்றும் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.